கருவறையில் மயில் மேல் அமர்ந்த நிலையில் 6 முகங்கள் கொண்ட முருகனும் அவர் அருகில் 7 தலை நாகம் மற்றும் மயில் வாகனத்துடன் நாக சுப்பிரமணியர் சிலை அமைந்துள்ள தனி சிறப்பு கொண்ட கோயில் தேனி போடி சாலையில் கோடாங்கிப்பட்டி கிராமத்தின் அருகில் கொட்டக்குடி ஆற்றின் மேற்கு கரையில் ஆறுமுக நாயனார் கோயில் என்ற பெயரோடு பெற்று அமைந்துள்ளது. விருப்பாட்சி எனும் கிராமத்தில் விவசாயி ஒருவரின் கனவில் தோன்றிய முருகன் அருகில் ஒரு வயலை சுட்டிக்காட்டி தான் சிலையாக மண்ணில் புதையுண்டு இருப்பதாகவும் தன்னை எடுத்து வழிபடும் போது பக்தர்களின் துயர் நீக்கி அருள்வதாகவும் கூறியுள்ளார். இதனையடுத்து விவசாயி தான் கண்ட கனவை அப்பகுதியை ஆண்ட குறுநில மன்னரிடம் கூறியதை அடுத்து அந்த குறிப்பிட்ட இடம் தோண்டி பார்க்கப்பட்டது. அப்போது மண்ணில் புதையுண்ட மாணிக்கமாய் ஓம்காரம் உரைத்த முகத்தோடும் வினைகளை தீர்க்கும் முகம் இரண்டோடும் சூரனை சம்ஹாரம் செய்ய முகம் மூன்றோடும் அன்னையிடம் வேல் வாங்கிய முகம் நான்கோடும் வள்ளியை மணம் புரிய வந்த ஐந்தோடும் மயில் மீது ஏறி நின்று விளையாடும் ஆறாவது முகத்தோடும் ஆறு முகமான முருகனின் சிலை அழகாய் காட்சியளித்தது. சிலையினை கண்டு சிலிர்ந்து போன மன்னர் அதற்கு ஆறுமுக நயினார் என்று பெயரிட்டு கோயில் எழுப்பி வழிபட்டனர். தென்னை மரங்களும் தென்றலும் வீசும் ராஜகோபுரத்துடன் காணப்படும் இக்கோவிலில் வலது இடது புறங்களில் வில்வ மரங்கள் தல விருட்சமாக வீற்றிருக்க கோயில் முன்புறம் முனீஸ்வர பகவான் காவல் தெய்வமாக அமர்ந்திருக்கிறார். கோயிலுக்கு முன்பு முருக தீர்த்தம் எனப்படும் வற்றாத தீர்த்த தொட்டியும் அதன் கருங்கற் சுவற்றில் விநாயகர், முருகன், சிவலிங்கம் வழிபட்ட நிலையில் சப்த கன்னியர் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பராசக்தியின் அம்சமாகவும் அண்ட முண்டர்கள் போன்ற அரக்கர்களை அழிக்க சக்தியால் உருவானவர்கள் என்றும் கருதப்படும் சப்த மாதர்கள் ஒரு அரக்கனை சம்ஹாரம் செய்யும் போது அதில் ஒரு கன்னியர் தவறுதலாக ஒரு ரிஷியை அழித்து விடுகிறார். இதனால் தனக்கு ஏற்பட்ட சாபம் நீங்குவதற்காக கன்னிமார் ஒருவர் விருபாட்சி ஆறுமுக நயினார் கோவிலில் ஒரு வற்றாத தீர்த்தத்தை உருவாக்கியுள்ளார். அந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள ஆறுமுகமும் 12 கரங்களையும் கொண்ட முருகனையும் நாக கணபதியையும் வணங்கி சாபம் நீங்கப்பட்டதாக தல வரலாறுகள் தெரிவிக்கின்றன. அப்படி சப்த மாதரால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம் இன்று வரை வற்றாமல் இக்கோவிலில் புனித நீராய் பக்தர்களின் தோஷங்களை நீக்கி வருகிறது. இந்த புனித நீரில் பக்தர்கள் குளித்து ஆறுமுகனை வணங்கி பாலபிஷேகம் செய்து வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும் என்பதோடு நம்மை பிடித்துள்ள தரித்திரத்தையும் நீங்கி தொழில் வளமும் செல்வமும் பெருகும் என்பது ஐதீகமாக உள்ளது. கோயில் கருவறையில் 2 முருகன் சிலைகள் காணப்படும் நிலையில் ஒன்று வயலில் கண்டெடுக்கப்பட்ட 6 முகங்களுடன் கூடிய சிலையும் அருகில் 7 தலை நாகம் குடைபிடித்தபடி இருக்க அதன் மீது மயில் வாகனத்துடன் நின்ற கோலத்தில் நாக சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். முதலில் அனைத்து பூஜைகளும் இந்த நாகசுப்பிரமணிய மூர்த்திக்கு செய்த பின்னரே மூலவரான ஆறுமுக நயினாருக்கு செய்யப்படுவது இக்கோவிலின் விசேஷ வழிபாடாகும்.
இதை போலவே மற்றொரு சிறப்பம்சமாக முன் மண்டபத்தில் செல்வ கணபதி மற்றும் நாக கணபதிக்கு ஒரு தனி சன்னதிகளும் காணப்படும் நிலையில் வேறெந்த கோவிலிலும் காண முடியாதபடி ருத்ராட்ச மாலையும் வடிவமைக்கப்பட்டுள்ள சிவலிங்கம் காட்சியளிக்கிறது. இதனால் சிவபெருமான் ருத்ரமூர்த்தி என்றும் பெயரோடு அழைக்கப்படுகிறார். இவரை வழிபடும் போது கல்வியில் குழந்தைகள் நல்லறிவு பெற்று சிறந்து விளங்குவார்கள் என பக்தர்கள் நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர். குடும்ப நலம், தொழில் முன்னேற்றம், கல்வி சிறக்க இக்கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் முருகனுக்கு பால் அபிஷேகம், சந்தனாபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் வணங்குகின்றனர். குரு பெயர்ச்சியால் ஏற்பட்ட தோஷம் நீங்க வியாழக்கிழமைகளில் இங்குள்ள சிவபெருமானுக்கு கொண்டைக்கடலை மாலை அணிவித்து பக்தர்கள் வேண்டுகின்றனர். அதேபோல ஐப்பசி அன்னாபிஷேகத்தின் போது அன்னத்தால் லிங்க வடிவம் பிடித்து வில்வம் மற்றும் சந்தனம் அணிவித்து பூஜை செய்யப்படுவதோடு மறுநாள் அந்த அன்னலிங்கத்தை ஆற்றில் கரைத்துவிடும் வழிபாடுகள் சிறப்பாக நடக்கின்றன. ஆறுமுக நயினார் எனும் இங்குள்ள ஆறு முகங்களை பெற்ற அழகனை, முருகனை, குமரனை, ஆதிசிவன் மைந்தனை, கார்த்திகேயனை, கடம்பனை கைத்தொழுது பூசத்தில் வழிபட்டால் வையகம் போற்றும் வாழ்வாங்கு வாழலாம் என்பது முன்னோர்களின் அருள் வாக்காகும். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பீர் முகமதுடன் கலைமாமணி நந்தகுமார்.